தேவன் தாமே நம்மோடு கூட பேசும்படியாக நம் தலைகளை தாழ்த்தி ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்துகிற அன்பின் பரலோக தகப்பனே, இந்த அருமையான நல்ல நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பேசுகிறது நான் அல்ல, பிதாவின் ஆவியானவர் என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே, நீங்க எங்களோடு பேசுங்க. நாங்கள் அமர்ந்திருந்து கேட்கிறோம். எங்களுக்கு தேவையான வார்த்தையை, எங்களுக்கு தேவையான மன்னாவை ஆண்டவரே பரத்திலிருந்து நீர் இறக்கி தரும்படியாக ஜெபிக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. சந்தோஷமா இருக்கிறவங்க அல்லேலூயா சொல்லலாமா? அல்லேலூயா. மதியான நேரத்துல, இந்த புழுக்கமான நேரத்துல ஆண்டவர் கொல்கத்தா மலையில எவ்வளவு கஷ்டப்பட்டாரோ அதை விட அதிகமான கஷ்டம் நீங்களாம் பட்டுக்கிட்டு இருக்கீங்க. அல்லேலூயா. இதை விட கொடுமையான காலங்கள்ல, இதை விட மோசமான சூழ்நிலைகள்ல ஆண்டவர் ஆராதிக்கக்கூடிய காலங்கள் இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. அதற்கு தயாரா இருக்கிறவங்க அல்லேலூயா சொல்லலாம் சத்தமா. அல்லேலூயா. எடுத்தவர்கள் வாசிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம்.
அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று
அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து
இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக
வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக நான் தாகமாயிருக்கிறேன் என்றார்.
தாகமாயிருக்கிறேன் என்றார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக நான் தாகமாயிருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த சிலுவை பாடுகளால பேசுற அந்த ஏழாவது வார்த்தையில ஐந்தாவது வார்த்தையாக பேசுகிறார். இன்னைக்கும் நம்ம கிறிஸ்தவ சமுதாயத்துல, கிறிஸ்தவ உலகத்துல இந்த வார்த்தையில ஒரு இரண்டு மிகப்பெரிய விமர்சனங்கள் இருக்குது. ஆண்டவர் உண்மையிலேயே ஆத்தும தாகத்தை பற்றி பேசினாரா அல்லது சரீர தாகத்தை பற்றி பேசினாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போதகர் பேசும் போதுல சொன்னாங்க. முன்னாடி சிலுவையினுடைய அந்த உதாரணங்கள் சொல்லும் போது ஒரு 17 மணி நேரம் ஆண்டவர் என்ன பண்ணாம இருந்தாரா? தண்ணி குடிக்காம இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆண்டவர் இந்த வார்த்தையை எப்படி பேசினார்? சரீர தாகத்தை குறித்து பேசினாரா அல்லது ஆத்தும தாகத்தை குறித்து பேசினாரா என்று இந்த நம்ம கிறிஸ்தவ சமுதாயத்திலேயே ஒரு மிகப்பெரிய குழப்பம் நிலவி வருகிறது. எடுத்தவர்கள் வாசிக்கலாம். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் 7ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
அவர் தேவனுடைய ரூபமாயிருந்து
அவர் தேவனுடைய ரூபமாயிருந்து
தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல்
தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து
தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார்.
மனுஷர் சாயலானார். போதுமானது. வேதம் இப்படியாக சொல்லுகிறது, அவர் தேவனுடைய சாயலை கொள்ளையான பொருளை எண்ணாமல் அவர் எப்படி இருந்தாரா? மனுஷர் சாயலா இந்த உலகத்திலே அந்த 33.5 ஆண்டுகள் வாழ்ந்து வந்தார். அவர் மரிக்கும் வரைக்கும் அவர் யாருடைய சாயலா இருந்தாரு? மனுஷருடைய சாயலா இருந்தார். அதனாலதான் ஆண்டவருக்கு பசி ஏற்பட்டது, கோபம் வந்தது, மன உருக்கம் வந்தது, அவருக்கு இந்த நேரத்திலே தாகமும் வந்திருக்கலாம் என்று சொல்லி ஒரு சமுதாயத்தில் இது அவருடைய சரீர தாகத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது என்று சொல்லி இருக்கிறது. இப்ப நம்ம மறுபடியும் வாசிக்கலாம். யோவான் 19ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம்.
பின்பு எல்லாம் முடிந்தது என்று
அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து
இயேசு வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக
வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக
தாகமாக இருக்கிறேன் என்றார்.
தாகமாயிருக்கிறேன் என்றார். அல்லேலூயா. ஆண்டவர் இந்த வார்த்தையை எதற்கு பயன்படுத்துகிறார் என்று சொன்னால், வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக நான் தாகமாயிருக்கிறேன் என்று சொன்னார். இந்த உலகத்திலே ஆண்டவர் எதற்காக மனுஷகுமாரனாய் பிதாவுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக வந்தார் என்று சொன்னால், அவருடைய சாயலாய் உருவாக்கப்பட்ட இந்த மனு குலம் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்பதற்காக. அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் ஒவ்வொருவரும் தேவனுடைய நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் பிதாவுடைய சித்தத்தை நிறைவேற்ற மனுஷகுமாரன் இந்த உலகத்திலே உதயமானார். எனவே இந்த நேரத்தில் ஆண்டவர் சொல்றாரு, அவருடைய வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக நான் தாகமாய் இருக்கிறேன். இந்த வார்த்தை ஆண்டவர் யாரை பார்த்து சொன்னாரு? சைடுல இருந்த கள்வர்களை பார்த்தா இல்ல, தனக்கு அன்பாய் இருந்த சீஷன் யோவான் கீழே நிற்கிறாரு. பாதி சீஷர்கள் அவரை விட்டுட்டு ஓடிட்டாங்க. நான் சாகமா உங்க கூட சேர்ந்து சாகணும்னு நினைச்சா கூட சாவான உங்களை மறுதளிக்க மாட்டேன்னு சொன்ன பேதுரு சேவல் கூப்பிடுறதுக்கு முன்னாடியே 3 நேரம் மறுதளிச்சாரு. அல்லேலூயா. இப்படி எல்லாரும் விட்டுட்டு ஓடிட்டாங்க. தன்னுடைய தாயான மரியாள் கீழே நிற்கிறாங்க. ஆண்டவர் தாகமா இருக்கிறேன்னு யாரை பார்த்து சொன்னாரு? தன்னுடைய தாயை பார்த்து சொல்லல. தனக்கு அன்பாய் இருந்த சீஷன் யோவான் சிலுவையின் அருகில நிற்கிறான், சிலுவையின் கீழே நிற்கிறான். அவனை பார்த்து சொல்லல ஆண்டவர் தாகமா இருக்கிறேன்னு சொல்லிட்டு. தனக்கு இரண்டு பக்கமும் கள்வர்கள் அடிக்கப்படுறாங்க. அதுல ஒரு கள்வனை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய நான் பரதீசுல நினைச்சு கொள்றேன்னு. அவன்கிட்ட ஆண்டவர் சொல்லல தாகமா இருக்கிறேன்னு. இன்னைக்கு ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்கிறார், நான் தாகமா இருக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, உங்களையும் என்னையும் பார்த்து நான் தாகமா இருக்கிறேன். என்னுடைய ஆண்டவருக்கு அங்க சரீர தாகம் ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் காற்றையும் கடலையும் அதட்டினார். அல்லேலூயா. ஆண்டவர் ஊழியம் செய்யும்போது என்ன பண்ணார்? காற்றையும் கடலையும் அதட்டினார். வெறும் தண்ணீர் என்ன பண்ணாரு? ஒரு ருசியுள்ள ஒரு மிகப்பெரிய திராட்சரசமா மாற்றினார். இவ்வளவு தூரம் அற்புதங்கள் செய்ய முடிஞ்ச என்னுடைய ஆண்டவருக்கு என்ன பண்ண முடியாது? ஒரு தாகத்துக்கு ஒரு தண்ணி குடிக்க முடியாதா? எடுத்தவர்கள் வாசிக்கலாம். மத்தேயு 26ஆம் அதிகாரம் 53, 54வது வசனங்களை.
நான் இப்பொழுது என் பிதாவை வேண்டிக் கொண்டால்
நான் இப்பொழுது என் பிதாவை வேண்டிக் கொண்டால்
அவர் 12 லேகியோனுக்கும்
அவர் 12 லேகியோனுக்கும்
அதிகமான தூதரை என்னிடத்தில் அனுப்ப மாட்டாரோ
அதிகமான தூதரை என்னிடத்தில் அனுப்ப மாட்டாரோ என்று நினைக்கிறாயா?
என்று நினைக்கிறாயா? அப்படி செய்வேனானால்
அப்படி செய்வேனானால்
இவ்விதமாய் சமர்ப்பிக்க வேண்டும் என்கிற வேத வாக்கியங்கள்
இவ்விதமாய் சம்பவிக்க வேண்டியிருக்கிற வேத வாக்கியங்கள் எப்படி நிறைவேறும் என்றார்.
எப்படி நிறைவேறும் என்றார்.
அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு. ஆண்டவரை கைது பண்றதுக்கு வராங்க. அப்ப அவர் கூட இருக்க ஒரு மனுஷன் என்ன பண்றான்? அந்த கைது பண்ண வந்தவன் ஒருத்தன் காத்த வெட்டிட்டான். தன்னுடைய உரையிலிருந்து கத்தி எடுத்து காத்த வெட்டிட்டான். ஆண்டவர் அப்பதான் அந்த மனுஷனை பார்த்து சொல்றாரு, நான் என் பிதாட்ட சொன்னா அவர் எவ்வளவோ தேவதூதர்களை அனுப்புவாரு. அப்படி நான் செஞ்சுட்டேன்னா பிதாவுடைய சித்தம் நிறைவேறாமல் போய்விடும். அல்லேலூயா.
அந்த காது அறுபட்ட அந்த மனுஷனுக்கு ஆண்டவர் என்ன பண்றாரு? அந்த காதை ஒட்டி அற்புதம் பண்றாரு. அவர் கைது பண்ண வந்த அந்த மனுஷனுக்கு ஆண்டவர் என்ன பண்றாரு? ஒரு அற்புதத்தை பண்றாரு. அப்போ ஆண்டவர் இந்த நேரத்துல ஏன் தாகமா இருக்கிறேன் என்று சொன்னார். ஆண்டவர் இந்த உலகத்திலே வந்ததற்கு மிக முக்கியமான காரணம் உங்களையும் என்னையும் ரட்சிக்க வேண்டும். நீங்களும் நானும் அந்த நித்திய ஜீவனை அடைய வேண்டும். அந்த காரியங்கள் இன்னும் நிறைவேறாமல் இருக்கிறதுனாலதான் ஆண்டவர் இன்னைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து சொல்றாரு, நான் தாகமா இருக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. நேரம் வேகமா போகுது, எடுத்து வாசிக்கலாம். மத்தேயு 9ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். ஒருத்தர் லூக்கா 19 10ஆம் அதிகாரத்தை எடுங்க, வாசிக்குமா?
பலியை அல்ல, இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதின்
பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன்
கருத்து இன்னதென்று
என்பதின் கருத்து இன்னதென்று போய் கற்றுக்கொள்ளுங்கள்.
போய் கற்றுக்கொள்ளுங்கள். நீதிமான்களை அல்ல, பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு
நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்றார்.
அழைக்க வந்தேன் என்றார்.
அல்லேலூயா. ஆண்டவர் அந்த உலகத்துல வந்து நீதிமான்கள் நேசிச்சாரா? ஆண்டவர் வேதபாரகர் இன்னும் அந்த ஆலயத்திற்கு அடுத்த ஊழியங்களை செய்து கொண்டிருந்த அவங்க கூட அவர் சுற்றி திரிந்தாரா? இந்த உலகத்துல ஒரு 3.5 ஆண்டுகள் ஊழியம் பண்ணாரு. ஆனா யார் கூட சுற்றி திரிந்தார்? சாதாரண மனுஷர்களுடையும் பாவிகளுடையும். ஆண்டவர் பாவத்தை வெறுக்கிறவர், ஆனால் ஒரு நாளும் பாவிகளை வெறுக்கிறவர் அல்ல. அல்லேலூயா. அதனாலதான் பாவியா இருந்த சகேயுவை என்ன சொன்னார்? பெயர் சொல்லி அழைத்தார். அல்லேலூயா. அதனாலதான் அந்த பாவியா இருந்த சகேயுவை பெயர் சொல்லி அழைத்தார். ஆண்டவர் பெயர் சொல்லி அழைத்ததுனால அவனுடைய பாவம் மன்னிக்கப்பட்டது. அவனுடைய வீட்டிற்கு அன்றையிலிருந்து ரட்சிப்பு வந்தது. ஆண்டவர் இன்னைக்கு உங்களை என்னையும் பார்த்து சொல்றாரு, நீங்களும் நானும் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உங்களுடைய பாவங்களும் என்னுடைய பாவங்களும் மன்னிக்கப்பட வேண்டும். உங்களுடைய பாவங்களும் என்னுடைய பாவங்களும் ஆண்டவர் நம்மை வெறுக்கல, நம்முடைய பாவத்தை வெறுக்கிறார். அதனாலதான் உங்களை என்னையும் பெயர் சொல்லி அழைத்து நம்முடைய தாயின் கருவிலே உருவாவதற்கு முன்பதாக உங்களையும் என்னையும் அறிந்து கொண்டு இந்த தேவ சபையில உட்கார வச்சிருக்காரு. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ அவர் இன்றைக்கு தாகமா இருக்கிறார் என்று சொன்னால் நாம் அவருடைய நித்திய ஜீவனை அடைய வேண்டும். அல்லேலூயா. நாம் நித்திய ஜீவன் அடைகிறதுக்கு என்ன செய்யணும்? ஒரு ரெண்டு காரியத்தை மட்டும் சொல்லி நான் கடந்து போயிடுறேன். எடுத்து ஒரு வாசிக்கலாம். லூக்கா 12ஆம் அதிகாரம் 20வது வசனம் 21வது வசனம்.
தேவனோ அவனை நோக்கி, மதிகேடனே, உன் ஆத்துமா உன்னிடத்திலிருந்து இந்த ராத்திரியிலே எடுத்துக் கொள்ளப்படும்.
தேவனோ அவனை நோக்கி, மதிகேடனே, உன்னுடைய ஆத்துமா உன்னிடத்திலிருந்து இன்று ராத்திரியில எடுத்துக் கொள்ளப்படும்,
அப்பொழுது நீ சேகரித்தவைகள் யாருடையதாகும் என்றார்.
அப்பொழுது நீ சேகரித்தவைகள் யாருடையது என்று கேட்கிறார். இங்க ஒரு சம்பவம் நடக்குது. ஒரு மிகப்பெரிய ஐஸ்வர்யவான் இருக்கிறான். அவனுக்கு மிகப்பெரிய செல்வங்கள், ஆஸ்திகள், அவனுடைய களஞ்சியங்கள் ரொம்ப அதிகமா இருக்குது. அப்ப அவன் என்ன பண்றான்? தன்னுடைய களஞ்சியத்தை இடிச்சு ரொம்ப பெருசா கட்டுறான். கட்டி அந்த பெரிய களஞ்சியம் நிரப்பப்பட்டது. இப்ப இந்த ஐஸ்வர்யவான் தன்னுடைய ஆத்மாட்டையே சொல்றான், அவனுடைய மனசாட்சியே சொல்றான், உனக்கான எல்லா தேவைகளும் இருக்குது, அதனால நீ புசித்து குடித்து என்ன பண்ணு, ரொம்ப சந்தோஷமா நீ வாழலாம் இனிமே அப்படின்னு சொல்லி அவன் என்ன பண்றான், தனக்கு தானே சொல்லிக்கிறான். அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, மதிகேடனே. அல்லேலூயா.
என்ன சொல்றாரு? மதிகேடனே, உன்னுடைய ஆத்துமா இன்று ராத்திரியில் உன்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டால் நீ சேர்த்து வைத்தது யாருக்கு? அல்லேலூயா, அல்லேலூயா. வேதம் லூக்கா 12 1 தீமோத்தேயு 6:10 இப்படியாக சொல்கிறது, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறது. அல்லேலூயா. என்னது எல்லா தீமைக்கும் வேறா இருக்குதா? பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறது. அப்போ நீங்களும் நானும் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்று சொன்னால், என்னுடைய ஆண்டவராகிய பரலோக ராஜ்யத்தில் நாம் ஒவ்வொருவரும் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னால், முதலாவது நமக்கு ஒழிக்கப்பட வேண்டிய விஷயம், நாம் அனைத்தின் மீதும் கொண்டுள்ள பொருள் ஆசை நமக்கு இருக்கக்கூடாது. அல்லேலூயா. நம்முடைய ஆத்மாவை குறித்து ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்கலாம். அல்லேலூயா. இந்த உலகத்துல நமக்கு எவ்வளவோ பேரோ புகழோ பணமோ ஆஸ்தியோ எவ்வளவு சுகமான வாழ்க்கை வேண்டுமானாலும் நம்ம கொடுக்கலாம், நமக்கு கிடைக்கலாம், நம்ம அதை பறித்து எடுத்துக்கொள்ளலாம். ஆனா நம்முடைய ஆத்மா கெட்டு போனால் அதனால் லாபம் என்ன? அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நம்முடைய ஆத்மா கெட்டு போகாம இருக்கணும் அப்படின்னா, நாம எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிற அந்த பண ஆசை நம்மிடம் என்ன பண்ணணும்? எடுத்துக்கொள்ளப்படணும். வேதம் இப்படியாக சொல்கிறது, ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்திலே நுழைவது ஊசியின் காதிலே ஒட்டகம் நுழைவதற்கு சமமானதுன்னு சொல்லி வேதம் சொல்கிறது. அப்படி என்று சொன்னால் நாம் இந்த உலகத்திலே சுகமான வாழ்க்கையை விரும்பலாம், சுகபோகமாக வாழ வேண்டும் என்று சொல்லி விரும்பலாம், அந்த வாழ்க்கையை தேடி நாம் ஓடலாம். ஆனால் அப்படி ஓடும் பொழுது உங்களுடைய ஆத்மாவை என்னுடைய ஆத்மாவை நான் கெடுத்துக் கொண்டால் அதனால் எனக்கு லாபம் என்ன? அல்லேலூயா. நம்மிடத்துல முதலாவது இந்த பொருள் ஆசை எடுத்து ஒரு வாசிக்கலாம். லூக்கா 12:15 கொஞ்சம் வேகம் எடுத்து வாசிக்க பார்க்கலாம். லூக்கா.
பின்பு அவர் அவர்களை நோக்கி, பொருளாசையை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள்.
பின்பு அவர் அவர்களை நோக்கி, பொருள் ஆசையை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள்,
ஏனெனில் ஒருவனுக்கு எவ்வளவு திரளான ஆஸ்தி இருந்தாலும்
ஏனெனில் ஒருவனுக்கு எவ்வளவு திரளான ஆஸ்தி இருந்தாலும் அது அவனுக்கு ஜீவன் அல்ல என்றார்.
அது அவனுக்கு ஜீவன் அல்ல என்றார்.
அல்லேலூயா. நமக்கு எவ்வளவு பணம் எவ்வளவு ஆஸ்தி இருந்தாலும் அது நமக்கு என்னது இல்லையா? ஜீவன் இல்லையா? எது ஜீவன்? ஆண்டவருடைய வார்த்தை. ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வாழ்க்கை நம்ம ஆத்மாவை பாதுகாக்கிறது. அவருடைய நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்று சொன்னால் இது நமக்கு என்னது இல்லையா? ஜீவன் அல்ல. நான் அவருடைய நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த பொருள் ஆசை, இந்த பொருளை சம்பாதிக்க வேண்டும் என்று சொல்லி நான் நினைப்பது எனக்கு ஜீவன் அல்ல. அப்போ ஆண்டவருடைய நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற துர்ச்சிந்தனைகளும் இது போன்ற ஒரு துர் ஆலோசனைகள் என்னிடத்துல என்ன பண்ணணும்? முதலாவது நீக்கப்படணும். ஆண்டவர் இன்னைக்கு சொல்றார், நம்ம எல்லாம் பார்த்து தாகமா இருக்கிறேன். எதுக்கு தாகமா இருக்கிறார்? அவருடைய நித்திய ஜீவனை நாம் அடைந்து கொள்ளும். அந்த நித்திய ஜீவனை நாம் அடைந்து கொள்ளணும் சொன்னா இந்த மாதிரி ஜீவன் அல்லாத விஷயங்கள் நம்மளை விட்டு எடுக்கணும். அல்லேலூயா. ஒரே ஒரு காரியத்தை மட்டும் வாசிக்கலாம். மத்தேயு 25:40 வாசிக்க போகலாம். மத்தேயு 25:40.
அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவனாகிய என் சகோதரனான
அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவனாகிய என் சகோதரனான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதை எனக்கு செய்தீர்கள்.
இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதை எனக்கு செய்தீர்கள்.
அல்லேலூயா. இந்த மத்தேயு 25ஆம் அதிகாரத்துல நியாய தீர்ப்பு பண்றதை பத்தி ஆண்டவர் பேசிட்டு வராரு. யார பரலோக ராஜ்யத்துக்கு கூட்டிட்டு போவேன், யார என்னோட கூட வச்சுக்கொள்வேன்னு சொல்லும் போதுல, நான் பசியா இருக்கும் போது என்னுடைய பசியை ஆற்றினீர்கள், நான் வியாதிப்பட்டிருந்த போது என்னை கவனித்தீர்கள், நான் சிறைப்பட்டிருந்த போது என்னை பார்க்க வந்தீர்கள். எனவே இது போன்ற சிறுமைப்பட்டவர்களுக்கு எவனாவது ஒருத்தன் ஒரு காரியத்தை செஞ்சா அது எனக்கே செஞ்சதா அர்த்தம். அல்லேலூயா. ஆண்டவருடைய விருப்பம் இன்னைக்கு என்னவா இருக்குது? சிறுமைப்பட்டவர்கள் மேல் சிந்தையுள்ளவர்கள் பாக்கியவான்கள். அல்லேலூயா. சிறுமைப்பட்டவர்கள் மேல் சிந்தையுள்ளவர்கள் பாக்கியவான்கள். ஆண்டவர் ரெண்டு காரியத்தை நம்ம கற்றுக் கொடுக்கிறாரு. ஆண்டவர் தாகமாய் இருக்கிறார். எதற்காக தாகமாய் இருக்கிறார்? நாம் அவருடைய நித்திய ஜீவனை அடைந்து கொள்ள வேண்டும். அந்த நித்திய ஜீவனை அடைந்து கொள்ளணும் என்று சொன்னால் முதலாவது நான் தேவனுக்கு அடுத்த ஜீவன் இல்லாத காரியங்களை என்னுடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ள கூடாது. எது எனக்கு ஜீவனை கொடுக்குதோ, எது நான் நித்திய ஜீவனை அடைவதற்கு எனக்கு உதவியா இருக்கிறதோ அதை மாத்திரம் நான் நாட வேண்டும். இரண்டாவது, சிறுமை உள்ளவர்கள் மேல் சிந்தையுள்ளவனா இருக்க வேண்டும். ஏன்னா ஆண்டவர் அதைத்தான் சொல்றாரு. நான் உங்களை பரலோக ராஜ்யத்துல சேர்க்கணும் அப்படின்னா உங்க பக்கத்துல கஷ்டப்படுறவன், உங்க பக்கத்துல முடியாம இருக்கிறவன். ஏன்னா ஆண்டவர் யாருக்காண்டி இந்த உலகத்துக்கு வந்தாரு? நீதிமான்களுக்காக அல்ல, பாவிகளை ரட்சிக்கவே இந்த உலகத்திற்கு மனுஷகுமாரன் வந்தார். எனவே அவருடைய தாகம் தீர்க்கப்படணும் அப்படின்னா இது போன்ற சிறுமைப்பட்டவர்கள், இது போன்ற பாவத்துல இருக்கிற, இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒருத்தர் குடிச்சிட்டு ரோட்ல விழுந்து கிடந்தாருன்னா யாரும் என்ன பண்ண மாட்டாங்க, தூக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் குடிச்சிட்டு விழுந்து கிடந்தாருன்னா அது தூக்குனா நிறைய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி நம்ம யோசிச்சு கடந்து போனோம் அப்படின்னா ஆண்டவர் எதற்காக இந்த உலகத்திற்கு வந்தார்? நல்லா நடந்து போனவனை தூக்கி விடுறதுக்கு ஆள் தேவையில்லை. ஆமென், அல்லேலூயா. விழுந்து கிடக்கிறவனை தூக்குறதுக்கு ஆள் தேவை. அல்லேலூயா. வியாதி உள்ளவனுக்கு தான் டாக்டர் தேவை, நல்லா இருக்கிறவனுக்கு டாக்டர் தேவையா? நிச்சயமா கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நாம் சிறுமைப்பட்டவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். சிறுமைப்பட்டவர்களுக்கு, கஷ்டப்படுற வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும் போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நாம் அப்படி இருந்தோம்னா அது பாவமாக எண்ணப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் இன்னைக்கு ரெண்டு காரியத்தை நம்ம கற்றுக் கொடுக்கிறாரு. அவர் தாகமா இருக்கிறார். அவருடைய நித்திய ஜீவனை அடையணும்னா ஜீவன் அல்லாத காரியம் நம்மளை விட்டு எடுபடணும். ஆண்டவர் சிறுமை உள்ளவர் மேல நாம் சிந்தை உள்ளவனா இருக்கணும் ஆண்டவர் விரும்புறாரு. இந்த ரெண்டு காரியத்தை நாம செய்ய முயற்சியில ஆண்டவருடைய தாகத்தை நம்ம தீர்க்க முயற்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த சிறு விளக்கத்தை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக.